அனைவருக்கும் வணக்கம். இன்னமும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எல்லா ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊடகம்லாம் வந்து பேச மறுக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல்முருகன் அண்ணன் வந்து சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருக்காரு. சாரி, செருப்படி கேள்வி வந்து கேட்டிருக்காரு. அதை பாருங்க.
மும்முனை போட்டி தமிழ்நாட்டில் இருக்கு.
ஏன் எங்க சீமானை விட்டுட்டீங்க? நாலு மூணு போட்டின்னு சொல்லுங்க. இப்ப தமிழர் உரிமைக்கு கட்சி நடத்துறாரு, அவரையும் களத்துல சேருங்க சார்.
அவர் கேட்கும் போதே அந்த பத்திரிகை என்ன கேட்குறாருன்னா, மூணு முனை போட்டி தமிழ்நாட்டில் நடக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறாரு, ஏன் சார் நாலு முனை போட்டி நடக்குதுன்னு சொல்லுங்கள், சீமானும் களத்தில் இருக்கார் சார், தமிழர்களோட உரிமைக்கு அவர் வந்து போடுறாரு சீமான், அவரை சேருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் சொல்கிறாரு. அண்ணன் வேல்முருகனுக்கு ராயல் சல்யூட். அதாவது இந்த திருமாவளவன் போன்றவர்கள், அதுக்கப்புறம் இந்த வன்னியரசு போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை வந்து ரொம்ப மட்டப்படுத்தி வந்து பேசுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து திமுக கூட்டணியில் இருந்தால் கூட அண்ணன் வேல்முருகன் வந்து ஒரு தமிழன் அப்படிங்கிறதுல வந்து நிரூபிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் அவர் வந்து எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க. ஏன் சார் சீமானையும் சேருங்க, அவர் தமிழ உரிமைக்காக தானே அவர் வந்து போறாரு அப்படின்னு சொல்லி. இதுதான் இதுதான் எல்லாத்தோடையுமே அந்த ஒரு மனசு வேணுங்கிறது. அந்த மனசு வந்து அண்ணன்ட்ட இருக்குது. அண்ணன் வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னு தெரில, வேல்முருகன் அண்ணனோட பேச்சு வந்து ரொம்ப எனக்கு முன்னாடி இருந்தே பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் இடஒதுக்கீடுக்கு அவர் வந்து நிறையா வந்து பேசியிருக்காரு, நிறையா வந்து போராடி இருக்காரு, அப்படிலாம் அவர் நிறையா வந்து சாதிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து வன்னியர் சாதி சான்றிதழில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஏமாற்றிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பற்றி நல்லா பேசுவார். நான் அவர் பேச விரும்பி கேட்பேன். இந்த இடத்துல அவரோட ஸ்டாண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஊடகங்களுக்கு அவர் கொடுத்த ஒரு அடி, அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு செருப்படி தான். இனிமேட்டாவது ஊடகம் வந்து திருந்துங்கப்பா. மூணாவது கட்சி நாம் தமிழர் கட்சி தான், மும்முனை போட்டினா கூட அது எங்கள் கட்சி தான் வரும். அப்படி இருக்கும்போது நீ நாலு முனை போட்டின்னு சொல்லி வச்சு சொல்ல வேண்டிய இடத்துல வந்து மூணு முனை போட்டின்னு சொல்கிற, அதுலேயும் சீமானை வந்து விடுறியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கேள்வி வந்து கேட்டார். ஏன்னா வந்து பாஜக கூட்டணி ஒன்று, திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக கூட்டணி ஒன்று, நாம் தமிழர் கட்சி கூட்டணி போட மாட்டியோ? ஆ போடுங்க. சீமானை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழருக்காக உழைக்கிறார் அப்படிங்கிறத அண்ணன் சொல்லியிருக்காரு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.